தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குரு பூஜைகளில் நடைபெறும் அட்டகாசங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். குரு பூஜை, தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜை, மருதுபாண்டியர் குரு பூஜை மற்றும் தேவர் குரு பூஜை உள்ளிட்ட பல குரு பூஜைகள் தமிழகத்தில் நடைபெறுகின்றன. அந்தந்த சாதியை சார்ந்த இளைஞர்கள் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களில் பயணிக்கிறார்கள். அவர்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் பயணிக்கிறார்கள். இளைஞர்கள் இரு சக்கர வாகனங்களில் வரும்பொழுதே சாகசம் செய்து கொண்டு வருகிறார்கள். அதே போன்று நான்கு சக்கர வாகனங்களில் வருபவர்கள் அந்த நான்கு சக்கர வாகனத்தில் டாப்பில் ஏறி உட்காந்துக்கிட்டு, ஜன்னலில் ஏறி உட்காந்துக்கிட்டு எதிர்த்தாப்பில் வர்ற போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இடைஞ்சல் பண்ணுறாங்க. அடுத்ததாக பேருந்துகளை வாடகைக்கு அமர்த்தி பயணிக்கிறாங்க. பேருந்துக்குள்ளே யாருமே கிடையாது, பேருந்துக்கு மேலே டாப்பில் நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்றாங்க. ஆக விபத்துகள் ஏற்படுகிற ஒரு அச்சம் உள்ளது. தமிழக காவல்துறை இதை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்க்கிறது. ஆக இந்த சாதி சங்கம் நடத்துகிற குரு பூஜைகள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள் ஆகியவற்றுக்கு வருபவர்கள் இந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமாக விதிகளை மீறி பயணித்தால் காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும், வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.